அன்பர்களே, இன்று ஆடி கிருத்திகை. காவலூர் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலை தரிசிக்கிறோம். இத்திருக்கோவில் தஞ்சை மாவட்டம் பாபநாசம் வட்டம் திட்டையிலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள காவலூரில் உள்ளது. திருப்புகழ் தலங்களுள் ஒன்று இது. வெட்டாறு இத்தலத்தில் உத்தரவாகினியாக பாய்வதினால் விருத்த கங்கா, உத்தர காவிரி என போற்றப்படுகிறது. இங்கு பித்ருக்கடன் செய்வது அதிக புண்ணியங்களை தரும். இந்த தல முருகனை தரிசித்தால் ஒரு மகாமக தரிசனம் செய்த பலனை நாம் அடையலாம். கச்சியப்ப சிவாச்சாரியார் இயற்றிய கந்தபுராணத்தின்படி செவ்வாய் இந்த தலத்தில் முருகனை பிரதிஷ்டை செய்து வழிபட்டு சாப விமோசனம் அடைந்ததாக தெரிகிறது. இங்கு வழிபட்டு ராஜராஜ சோழனுக்கு நோய் நீங்கியது என்பதும் வரலாறு. முதலாம் பராந்தக சோழனின் முதல் அமைச்சராக விளங்கிய வில்லவ பேர் அரையர் இந்த காவலூரில் தான் பிறந்துள்ளார். இவர் உறங்க மறந்தாலும் உமாமகேஸ்வரரையும் உமாஸ்கந்தரையும் அனுதினமும் வழிபட்டு வந்தவர். இவரை ஆட்கொண்டவர் காவலூர் ஆறுமுகப் பெருமான். தான் பிறந்த இந்த காவலூரில் ஆதியாய் குடிகொண்டு அருளும் தனது இஷ்ட தெய்வமான முருகனுக்கு ஆலயம் எழுப்பி வழிபட பேரவா கொண்டார். மன்னன் பராந்தகனிடம் அனுமதி பெற்று வில்லவர் காந்தன் ஆலய திருப்பணியை தொடங்கினார். சுவாமி மலையைப் போலவே இங்கும் கட்டுமலை ஒன்றை ஏற்படுத்தி அதன் மீது கந்தனுக்கு கோவில் எழுப்ப திட்டமிட்டார். 12 ராசிகளை படிகளாக்கி கட்டுமலை ஒன்றை உருவாக்கி 6 மண்டபங்களை அமைத்து 6வது மண்டபத்தில் ஆறுமுகனை எழுந்தருளச் செய்தார். மகா கும்பாபிஷேகம் செய்து முடித்தார். இந்த ஆலயம் 12 ராசி படிகளுடன் கிழக்கு நோக்கிய கட்டுமலை மீது அமைந்துள்ளது. 12 படிகளை ஏறி செல்ல முகப்பு மண்டபமும் உள்ளது. உள்ளே வலப்புறம் தெற்கு நோக்கி செவ்வாய் குடிகொண்டுள்ளார். எதிரே வடக்கு நோக்கி ஸ்ரீ விசாலாட்சி சமேத காசி விஸ்வநாதர் கோவில் கொண்டுள்ளார். பைரவரும் உள்ளார். குக சூரியன் கந்தனை நோக்கியபடி உள்ளார். மேலே செல்ல நீண்ட மகாமண்டபம் உள்ளது. இங்கு வில்வ பேரரையருக்கு சிலை உள்ளது.
தலையில் முடிந்த சடை, கழுத்தில் ருத்ராட்ச மாலை கொண்டு அவர் காட்சி தருகிறார். அருகில் அருணகிரிநாதர் உள்ளார். இடை மண்டபத்தில் கருவறை உள்ளது. வள்ளி தெய்வ யானையோடு ஸ்ரீ சுப்பிரமணியர் 12 கரங்களோடு காட்சி தருகிறார். தன் பக்தர்களின் கஷ்டங்களை நொடி பொழுதில் போக்குபவர் இவர். கருவறை அருகோண வடிவில் உள்ளது. தினமும் இருகால பூஜைகள் நடைபெறுகின்றன. சித்ரா பௌர்ணமி, தைப்பூசம், தை கிருத்திகை, வைகாசி விசாகம், ஆடி கிருத்திகை, கந்த சஷ்டி ஆகியவை விழா நாட்கள். 12 ராசிப்படிகளுக்கு சந்தனம் குங்குமம் வைத்து 12 தேங்காய்கள் உடைத்து வழிபட்டு சுவாமி அம்மன் முருகனுக்கு செவ்வரளி சாற்றி வழிபட்டால் திருமப்பேறு கைகூடும். வியாபார அபிவிருத்தி ஏற்படும். வாழ்வில் ஏற்படும் தடைகளை நீக்கி வெற்றிகளை அளிக்கும் காவலூர் ஸ்ரீ சுப்பிரமணியரை வழிபட்டு பேரருள் பெறுவோமாக. வெற்றிவேல் வீரவேல்.